அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தர் அனுபூதி பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். முப்பத்தி நான்காவது பாடல். சிங்கார மடந்தையர் தீ நெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய். சங்கிராம சிகாவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. விளக்கவுரை. சிங்கார மடந்தையர் தீ நெறி போய், சிங்கார அழகான கவர்ச்சியான பெண்கள், தீநெறி தவறான வழி சென்று விட்டேன். நான் கவர்ச்சியுடன் மயக்கும் பெண்களை நோக்கி சென்று அவர்களின் அழகில் ஈர்க்கப்பட்டு நல்லது கெட்டது எனும் நெறிகளை மறந்து தவறான வாழ்வு பாதையை தொடர்ந்தேன். இது உலக இன்பங்களில் மயங்கி ஆன்மீக உணர்வுகளை இழந்த மனிதனின் நிலை. அழகு, ஆசை, இன்பம் போன்றவையால் மனிதன் வழிமாறுகின்றான். அதுவே தீ நெறி என பொருள்படுகிறது. மங்காமல் எனக்கு வரம் தருவாய். மங்காமல், அழியாமல், நாசம் இல்லாமல் அருள் ஆசீர்வாதம் தருவாய். நான் தவறு செய்தாலும் அந்த பாவங்களை காரணமாக கொண்டு என் வாழ்க்கை நாசமடையாமல் நீயே எனக்கு மறுபடியும் நல்வாழ்வு அருள வேண்டும். இது மன்னிப்புக்காக முறைப்படி குருவிடம் வேண்டுவது போல. நான் தவறு செய்துவிட்டேன், ஆனால் என் வாழ்க்கை முழுவதையும் அழித்து விடாமல் அதை குறைத்துவிட்டு எனக்கு ஒரு நல்ல திசையை அருள வேண்டும் என்று இறைவனை வேண்டுகின்றார். சங்கிராம் சிகாவல சண்முகனே. சங்கிராமம் போர், யுத்தம், சிகாவலன் அதில் தலைவன், சண்முகன் ஆறு முகங்கள் உடைய முருகன். முருகா, நீயே தீய சக்திகளுடன் போரிட்டு வெற்றி பெறும் வீரன். ஆறு முக பெறும் வீரன். ஆறு முகங்களுடனும் வாள் மற்றும் வேலுடனும் பேரொளி வீசியவனே. இங்கு போர் என்பது மன வாசனைகளுடன் நடக்கும் உள் யுத்தம். அதை வெல்லவும் ஆன்மீகமாக வளரவும் முருகனின் உதவி மட்டுமே நமக்கு தேவை. முருகன் ஒரு போர் தலைவன். அந்த போர் உள்ளத்தில் நடக்கும்பொழுது அதை காப்பாற்றுபவன் அவனே. கங்கா நதி பால கிருபாகரனே. கங்கை நதி பாலன், கங்கை நதி கரையிலே அதில் பிறந்தவனே, கிருபாகரனே, கருணை உள்ளவனே, தயை உள்ளவனே, நீயே புனிதமான இடத்தில் பிறந்த அனைவருக்கும் அன்பும் கருணையும் வழங்குகின்றவன். என் மீது அந்த கருணையை வைத்து என்னை மன்னித்து அருள் செய்ய வேண்டும். முருகா, தந்தை சிவபெருமானைப் போல புனிதமிக்க இடங்களில் தோன்றியவன். இவன் கருணையால் இவன் கருணை அடைந்தால் எந்த பாவியும் திருந்த முடியும் என்பது முழு நம்பிக்கை. முருகா, அழகான பெண்களின் கவர்ச்சியில் ஈர்க்கப்பட்டு நான் என் வாழ்க்கையில் தவறான வழியையே தேர்ந்தெடுத்தேன். ஆனாலும் நான் அழிந்து போகவில்லை. நீ எப்பொழுதும் என் மீது கருணை வைத்திருப்பதால் என் வாழ்க்கை மங்காமல் திடமாக இருக்க வேண்டும். நீயே போரில் தலைவனாக இருக்கின்றாய். பாவங்கள், ஆசைகள், வியாதிகள் இவைகளை எல்லாம் வெல்லும் சக்தி உள்ளவன் நீ. உன் ஆறு முகங்களிலிருந்து ஒளி வீசும். நீ கருணையின் கடல். எங்களைப் போன்ற பாவிகளை கூட மன்னிக்க கூடியவன். எனவே என் மீது இரக்கம் வைத்து என்னை நல்வழி திருப்பி வை. உலக இன்பங்களில் மயங்கினாலும் உணர்வோடு தெய்வத்தை நாடினால் தெய்வம் ஒருபோதும் நம்மளை வழிநடத்தாமல் விடாது. அதை நம்மை மன்னித்து நமக்கு நல்வழி காட்டவே செய்யும். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.